அக்கா. Yes bro. நான் என்ன மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ ஏ 870 சில்லற. ஐசக் ஜபக்கா மார்க் எப்படி மறக்கும்? ஆமா, மார்க் எப்படி மறக்கும் என்னங்க? கோபிமணி, நீங்க 12th எந்த இயர் முடிச்சீங்க? 2016ன்னு நினைக்கிறேன் bro. I am girl. Taufiq, Taufiq, I am girl. Okay Taufiq. பேர் வந்து தௌஃபிக்ன்னு இருந்துச்சா, அதனால ப்ரோன்னு நினைச்சேன். சாரி. என்ன காலேஜ் படிக்கிறீங்க? நான் உண்மைக்குமே காலேஜ் படிக்கல. 12th முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இப்போ மேரேஜ் பண்ணி ஒரு பேபி இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். <laughs> ஐயோ! ம். அதுக்கு மேல நல்லா படிச்சிருந்துக்கலாம். வீட்ல சுச்சுவேஷன் அப்படி ஆயிப்போச்சு. அதனால படிக்க முடியாம அப்படி போச்சு மக்களே. அதெல்லாம் ஒரு இது. ஆ ஏன் அடுத்த ஜாதகம் பார்க்க போறீங்களா கோபிமணி? தௌஃபிக் நைஸ். ஓகே. கேர்ள்ன்னு சொல்றீங்க. ஓகே. ஏதோ சொல்றீங்க. ம். ஓகே. நெக்ஸ்ட் சொல்லுங்கள். நம்மளோட இந்த லைவ் வந்து இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கன்றாவித்தனமா தான் இருந்திருக்கும். பட் போக போக நல்லா இருந்திருக்கு. சொல்லலாம். மோகன்ராஜ். ஹாய் மோகன்ராஜ். ஃபைன். நீங்க ஃபைனா? பொண்ணு பாப்பாவா பையனா? பொண்ணுமா. Aathika அவ பேரு தான். அதுங்க மதியம்லாம் கொஞ்சம் மழை. அதனால வந்து ட்ரெஸ் அந்த மாதிரி போட்டிருக்கா. அதனால பையன் மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். மோகன்ராஜ் ஃபைன் you. நானும் ஃபைன் தான். நீங்க எந்த ஊர் bro? Keep support our channel Aathika shorts. கூப்பிடுங்க அக்கா பாப்பாவை. மக்களுக்கு ஓடியா இங்க வா.
என்னம்மா?
I am from Kanyakumari. அக்காவுக்கு ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
ரசினா அக்கான்னு சொல்லு.
அக்கா.
ஆ. அக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
லைக் பண்ணுங்க.
மக்களை பேசியாச்சு போதுமா? நீங்க எந்த ஊர்? I am from Kanyakumari.
போன நானே நாளைக்கு.
Gopimani ஆமா, என்னோட ஜாதகத்தை பத்தி நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன bro? Correct. Next Pavithra. Hi Pavithra. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிருக்கேன் தெரியுமா உனக்கு வேண்டி. எத்தனை எத்தனை கிளிமானம் வாங்கி உட்காந்துட்டு இருக்கேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ரசினா பாப்பா என்ன படிக்கிறான்னு சொல்லுங்க சொல்லுங்க அக்கா. சொல்ல சொல்லுங்க அக்கா. மக்கள் நீ எத்தனை படிக்க?
ஆறாம் கிளாஸ்.
ஆறாம் கிளாஸ் சொல்லிட்டா.
அரை கிளாஸ்.
சரானஞ்சு. ஹாய் சிஸ்.
அரை கிளாஸ் மக்களே.
ஆ ஆறாம் கிளாஸ் மக்களே.
பவித்ரா ரொம்ப நாள் ஆயிட்டு, எதிர்பார்த்தியா லைவை? நான் அப்பமே வச்சு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், நீ வருவ வருவன்ட்டு. Sara Nachiyar hi sis. Raveena sis சிக்ஸ்தா அரை கிளாஸ் பால்வாடி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசுகிறோம் அக்கா. ஆமா Pavithra. Sara Nachiyar you from? I am from Kanyakumari மக்களே. அதுவும் கரெக்டாக லைவ் முடிக்க போகிற நேரத்தில் பார்த்து வந்திருக்க பத்தியா நீனு? நம்ம ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் வரலாம், ஓகேவா? டைம் சொல்லு, அந்த டயத்துக்கு போட்டுரும். இப்போதான் மொபைல் எடுத்தேன். ஓகே ஓகே பரவாயில்ல, எடுத்தோன்னே என்னோட லைவுக்குள்ளே வந்திருக்கியே, அதுக்கே மிகப்பெரிய ஹாப்பி. ரசீனா பால்வாடி அக்கா. ஆமாம், அடுத்த வருஷம்தான் 1ஆம் கிளாஸ் சேர்க்க போகிறேன். ஸோ
அடுத்த கிளாஸா?
அதுக்கு தட்டி இது மதி. பவித்ரா வீடியோ ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லு மக்களே. இதுக்கு முன்ன வரைக்கும் கேட்டேன் ஒருத்தங்க கிட்ட, எரர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கோபிமணி எங்க இன்னும் நைட் ஆகுமே இருக்கு. இன்னும் இந்தா இப்போ ஆகிரும் ப்ரோ, அப்படியே இருட்டிட்டே வருது. நம்ம வீடியோவோட எண்டா இருக்கிறனால இந்த இதை வந்து காட்டுறேன்.
மழை பெய்யும் எனக்கு
இது என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ஆபீஸ் போர்டு
அவளே சொல்லி கொடுத்துட்டா வீடியோ அவ்வளோ கிளியரா இல்லக்கா.
திறந்து காட்டுமா?
அப்படியா
இது திறந்து காட்டேன்.
ரசீம், உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
அம்மா திறந்து தா.
1 Girl baby. ஐயோ அந்த அளவுக்கு கிளியர் இல்லையா?
அம்மா.
5G tower இருந்துட்டுமே கிளியர் இல்லைங்கிற என்னன்னு தெரியலை. ஓகே பரவாயில்ல, இன்னைக்கு இருக்கிற லைவ் இது மாதிரி. What are you ஃப்ரம்மா? Where are you ஃப்ரம்மா? I am from Kanyakumari bro.
இந்த மாடு கொஞ்சம் கொத்துது.
You name? Aathika Balaji அக்கா லாஸ்டா யாரை சைட் அடிச்சீங்க?
அம்மா திறந்து தான் அந்த பால், அந்த இது ஆபீஸ் போல்.
Truth or dare?